விராலிமலை ஊராட்சியை பேரூராட்சியாக தரம் உயர்த்தி அறிவித்ததற்கு திமுக நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை வட்டம் விராலிமலை ஊராட்சியை தரம் உயர்த்தி விராலிமலை பேரூராட்சியாக அறிவிப்பு ஆணை வெளியிட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கும், பரிந்துரை செய்து சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி அவர்களுக்கும், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan அவர்களுக்கும், புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் வழக்கறிஞர் கே கே செல்லபாண்டியன் அவர்களுக்கும் நன்றிகள் பல தெரிவித்துக் கொண்ட அ இளங்குமரன் ஒன்றிய செயலாளர், விராலிமலை மேற்கு அட்மா சேர்மன், மாவட்ட தொண்டர் அணி துணைச் செயலாளர் புதுக்கோட்டை வடக்கு மாவட்டம் பெ கணேசன், திமுக நிர்வாகிகள் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் அருகில் பொதுமக்களுக்கு வாகன ஓட்டிகள், பஸ் டிரைவர்கள், பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள மக்களுக்கு இணைப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா, எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா, பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா, எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா, எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா.